அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிறப்பான நாள். நாம் வாழக்கூடிய பூமி, அதான் புவி. இந்த புவியை பற்றி ஒவ்வொரு வருடமும் உலக புவி தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினம் ஏப்ரல் இன்று 22ஆம் தேதி உலக புவி தினம். நாம் வாழும் பூமியின் சுற்று சூழலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி புவி மாசு அடைவதை தடுக்கும் நோக்கத்தோடு அனைத்து நாடுகளிலும் இத்தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாள் பூமிக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனையை உலக மக்கள் உணர வேண்டும் என கேலார்டு நெல்சன் என்கிற அமெரிக்கர் கருதினார். எனவே அவர் ஊர்வலம், பொதுக்கூட்டம் போன்றவற்றை மாணவர்களை கொண்டு நடத்தி வந்தார். 1970ஆம் ஆண்டு ஏப்ரல் 22ஆம் தேதி, அதான் இன்றைய நாள், புவியை பாதுகாக்க 2 கோடி பேர் கலந்து கொண்ட பேரணியை சிறப்பாக நடத்தினார். இது முதல் உலக புவி தினமாக மாறி கடைபிடிக்கப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் வருகிறது. புவி, நாம் வாழக்கூடிய பூமி, இந்த பூமியை அனைவரும் பாதுகாக்க வேண்டும். பூமிக்குள்ளே இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கிறது? நம்ம குடிக்கக்கூடிய சிறப்பான நீர் சுத்தம் இல்லாமல் கிடைத்தாலும் அதை பதப்படுத்தி நாம் அருந்தி நம்முடைய தாகத்தை தீர்த்து வருகிறோம். இந்த நாள் ஒவ்வொரு நாள் இப்படியாக நமக்கு பூமி நீரின்றி உலகு அமையாது என்பதை நமக்கு அந்த பூமி தான் என்ன தருகிறது? தண்ணீரை தருகிறது. மேலும் பிரபஞ்சத்தில் ஒன்றாக விளங்கக்கூடிய இந்த தண்ணீர் சிறப்பாக அனைவருக்கும் கிடைக்கிறது. அதை கிடைப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இன்றைய நாள் நெகிழி குப்பைகள் அதிகமாக உருவாகி ஒவ்வொரு இடத்திலும் அது படிப்படியாக படிமம் போல் காற்றில் பறந்து ஒவ்வொரு வளமான இடத்திலும் அது தடுத்து வருகிறது. நெகிழி பொருள் இருந்தால் அது பூமிக்கு உள்ளே தண்ணீரை ஒரு சொட்டு வர விடவே செய்யாது. அந்த தண்ணீர் அப்படி என்ன செய்யும்? அந்த மாதிரி கீழே பூமிக்குள்ளே உறையாது.
அந்த அளவுக்கு இன்றைய நாள் உள்ளது. பூமி சிறப்பாக, அதாவது மாசு அடையாமல் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. அதில் இந்த நெகிழியை தடுக்க வேண்டும் என்று அரசு பலமுறை கூறியுள்ளது. அதையும் தடுப்பார்கள். அதை நாம் தடுத்து துணிப்பையை கொண்டு போக வேண்டும். இவ்வாறாக உலக புவி இந்த மேலும் இந்நாளில் பூமியின் சுற்றுச்சூழல் அமைப்பையும் மனித குலத்துடனான அதன் உறவையும் பாதுகாக்க பல விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மற்றும் நடவடிக்கைகள் நடத்தப்படுகின்றன. இந்த நாளில் உலகெங்கிலும் உள்ள ஆளும் அதிகாரிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். இந்த நடவடிக்கைகளில் மரங்களை நடுதல், பிளாஸ்டிக் பயன்பாட்டிற்கு எதிராக பேசுதல், வன பாதுகாப்புக்காக பேரணி நடத்துதல், காகித கழிவுகளை குறைத்தல் போன்றவை அடங்கும். இவ்வாறாக இந்த முறையான விஷயங்களை கடைபிடித்து வந்தால் நமது பூமி செயற்கை இழப்பு இல்லாமல் சீரான அளவு ஒருமித்த நிலையுடன் சிறப்புடன் வளம் கொள்ளும் என்ற இந்த ஒரு செய்தியாக நாம் அதை ஏற்படுத்தி சிறப்புடன் செயல்பட்டு வந்தால் நமது உலகம் மீண்டும் மீண்டும் புது பொலிவுடன் சிறப்பாக இயங்கும். இந்த நாள் கோடைகாலம், கோடை காலத்திலெல்லாம் வறட்சி ஏற்படுகிறது. இந்த வறட்சியை நீக்குவதற்கு நமது இந்த உலக புவி தினம் தின் விழிப்புணர்வை ஏற்று அதன்படி நடந்தால் சிறப்பான சீரான நமது வாழ்வு வளம் கொழிக்கும் என்ற எண்ணத்துடன் இன்றைய நாள் இந்த சிறப்புடன் அனைவரையும் மீண்டும் ஒரு சிறப்புடன் சந்திப்பதில் பெருமிதத்துடன் இந்த நிகழ்வை கண்டு.